அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இதை வந்து உருவாக்கணும்னு சொல்லி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணி எல்லா வேலையுமே நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான ஃபண்டிங் ஒதுக்குறதுல சம் டிலேஸ் வந்து ஏற்பட்டதுனால அந்த ப்ராஜெக்ட் வந்து தள்ளி போயிட்டு இருந்தது. இப்போ தான் அதுக்கான ஃபண்டிங்கை வந்து மத்திய அரசாங்கம் வந்து 15,000 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ப்ராஜெக்டை வந்து இனிஷியேட் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கிறது பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இந்த மாதிரி நாடுகிட்டலாம் இருக்குது. அதேமாரி இன்னொரு நாடான நமக்கு எதிரி நாடுன்னு சொல்லக்கூடிய துருக்கிக்கிட்டேயும் இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கான ப்ராஜெக்ட் இருக்குது. அதேமாதிரி தென்கொரியாக்கிட்டேயும் அந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தயாரிக்கிறதுக்கான பிளானும் இருக்குது. இதில் ஜப்பானும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி போர் விமானங்களை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதுக்கு இந்தியா கூட ஒரு பார்ட்னர்ஷிப்பும் அவங்க கேட்டுட்ருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆறாம் தலைமுறை, ஐந்தாம் தலைமுறை தாண்டி ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து இப்போ எல்லாம் சொல்கிற மாதிரி இந்தியா இப்போ தான் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்குறதுக்கான வேலையில் பார்க்குறாங்க. எல்லாம் ஐந்தாம் தலைமுறை தாண்டி சைனா பார்த்தீங்கன்னா ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. இப்போ தான் வந்து இந்தியா வந்து இப்போ ஐந்தாம் தலைமுறைக்கான போர் விமானத்துக்கான ப்ராஜெக்டே இனிஷியேட் பண்ணுறாங்க. இது வர்றதுக்கே 2035 ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லாம் ஆறாம் தலைமுறை ஏழாம் தலைமுறைன்னு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து அவங்களோட கமெண்ட்ஸை சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியா ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை மட்டும் உருவாக்கலை, ஆல்ரெடி இந்தியா ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கி அதை டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதை சொன்னால் எல்லாம் நம்ப மாட்டீங்க, ஆனால் அதுதான் உண்மை. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கதக் யூஏவின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆறாம் தலைமுறை போர் விமானத்தில் பார்த்தீங்கன்னா டெய்ல் இருக்காது, அதாவது வால் இருக்காது, அது இல்லாமல் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போது அமெரிக்காவோட B-2 stealth bomber பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அது வந்து பாம்பர்னால பெரிய சைஸாக இருக்கும். இந்தியாவோட கதக்குன்றது பார்த்தீங்கன்னா மினி வெர்ஷன். இது வந்து டெய்லே இருக்காது. அந்த யூஏவி நீங்கள் இதில் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏற்கனவே வந்து இந்தியா அந்த மாதிரி ஆறாம் தலைமுறைக்கு தேவையான விஷயங்கள், தொழில்நுட்பங்களை வந்து அதாவது எப்படி சொல்கிறது, சிமுலேட் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்தியா வந்து பின்னோக்கி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறதுல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. இப்போ நீங்கள் சைனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சைனா உருவாக்கிட்டாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சைனாவோட அந்த போர் விமானங்களோட குவாலிட்டி என்னன்றதை நம்ம இப்போது ஆப்ரேஷன் சிந்தூரப்பையே பார்த்தோம். ஸோ அதனால் இந்தியா வந்து எப்பயுமே ஒரு பொருளை நம்ம டிஃபென்ஸ்குள்ளே சேர்க்குறோம், இப்போ இந்தியன் நேவிலையோ ஆர்மிலேயோ இல்லை நம்ம ஏர்ஃபோர்ஸ்லேயோ சேர்க்குறோன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அதை வந்து 100க்கு 110% நல்லா இருந்தால் மட்டும்தான் சேர்ப்பாங்க. அதேமாரி அவங்க அடுத்தடுத்த போர் சூழ்நிலை வந்து எப்படி உலகத்தில் மாறிக்கிட்டே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பொறுமையாக நகர்ந்துட்டு இருக்குன்றது மட்டும் நல்லா தெரியுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட அரசாங்க ஊழியர்கள், அரசாங்க நிறுவனங்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு இதாக செயல்படுறதில்லைன்றது வந்து ஒரு குற்றச்சாட்டு தான். சரி, இப்போ நம்ம வந்து நம்ம ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்மளோட போர் விமானத்தை பற்றி பார்க்கலாம். நம்மளோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் பார்த்தீங்கன்னா AMCAன்னு சொல்லுவாங்க. அதாவது அட்வான்ஸ் காம்பாட் மீடியம் மல்டிரோல் ஏர்கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஏர்கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட F-35க்கே டஃப் கொடுக்குற அளவு மாதிரி உருவாக்கணும்னு சொல்லி எல்லா விதமான sensors, fly by wire system இதெல்லாமே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து அதுக்கான என்ஜின்ஸை வந்து உருவாக்குறது தான் இப்போ வந்து கடைசி கட்ட வேலையாக நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து நம்ம ஃப்ரான்ஸ் கூட ஒரு டைஅப் போட்டு இந்தியாவும் ஃப்ரான்ஸ் சேர்ந்து ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் இன்ஜினை வந்து உருவாக்குறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம நண்பர், உற்ற நண்பனான ஃப்ரான்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக துணையாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாப்ரான்ற நிறுவனம் தான் வந்து இதை வந்து டைஅப் பண்ணி உருவாக்கி கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க அதை மட்டும் சொல்லாமல் நம்மளோட காவேரி இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்ம உள்நாட்டிலே உருவாக்கின காவேரி இன்ஜினில் இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணி அதை வந்து நம்மளோட தேஜஸ் போர் விமானங்களில் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இதை வந்து நாங்கள் செய்கிறதுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா நம்ம வந்து இப்போ வரைக்கும் தேஜஸ் விமானத்துக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஜிடி இன்ஜினை தான் நம்பிட்டு இருக்கோம். ஜென்ரல் எலக்ட்ரிக்ஸ் நிறுவனத்தோட ஜிடி இன்ஜினை தான் நம்பிட்டு இருக்கோம். 404 இன்ஜின் நினைக்கிறேன், அதான் நம்பிட்டு இருக்கோம். இப்போ தேஜஸ்லேயே மார்க் 1 மார்க் 2 ரெண்டு டைப் இருக்குது. இப்போ மார்க் 2 பார்த்தீங்கன்னா ஜிடி நிறுவனத்தோட 414 இன்ஜின் வந்து தராங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த 404 இன்ஜினை வந்து இப்போ மார்க் 1க்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிலே பண்ணுறாங்க, வேணும்னே டிலே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீல் தான், அது அரசாங்கம் பார்த்துக்குவாங்க அதை. ஸோ இன்றைக்கி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் கொஞ்சம் சூழ்நிலை, நட்பு சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுனால இந்த டிலேஸ் வந்து எதிர்பார்த்த ஒன்று தான். அதுக்காக வந்து இந்தியா வந்து அதை சும்மா விடலை. நீங்கள் தரலைனாலும் கூட நாங்கள் வந்து எங்களோட ஓன் தயாரிப்பை வந்து நாங்கள் மேம்படுத்துகிறோம்னு சொல்லி இப்போ அதுக்கான வேலைகளை பார்த்துட்ருக்காங்க. இப்போது இந்தியா உருவாக்கியிருக்க இந்த காவிரி இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா அது சாட்டிஸ்ஃபைடான அளவுக்கு தான் கொடுக்குது அந்த த்ரஸ்ட்டை. ஆனால் இப்போ நம்ம தேஜஸ்க்கு எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லைன்னு சொல்லி தான் அதை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இந்த என்ஜின் வந்து நமக்கு தேவையான த்ரஸ்ட்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னும் கொஞ்ச நாளில் காவேரி இன்ஜின் வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னா தேஜஸ் விமானங்கள் வந்து காவேரி இன்ஜினை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஆம்காவோட என்ஜினை வந்து சாஃப்ரான் நிறுவனம் தயாரிச்சு நாங்கள் சேர்ந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த ஒரு 10 வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தேஜஸ் மார்க் 1, தேஜஸ் மார்க் 2 மற்றும் ஆம்கா இதெல்லாம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக ரஃபேல் விமானங்கள் வாங்குறதுக்கான ஆர்டரும் கொடுக்க போகிறோம்னு சொல்லி பாதுகாப்புத்துறை வட்டாரங்களை சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரஃபேல் இருக்கு, இப்போ ஏன் வந்து நம்ம வெளியிலேருந்து விமானங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வாங்கின ரஃபேலோட பர்ஃபார்மன்ஸ் ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால நமக்கு இப்போது அந்த ரக விமானங்கள் கிடைச்சா நல்லதுன்னு சொல்லி இந்தியன் ஏர்ஃபோர்ஸே சொல்லியிருக்காங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவ்வளோ சீக்கிரம் எதையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஆனால் ரஃபேல் விமானம் வந்து உண்மையாலே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுனால இந்திய விமானப்படை பார்த்தீங்கன்னா அதை ஓகே பண்ணியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து எப்பயுமே உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்களே சூஸ் பண்ணிங்கன்னு சொல்லி இந்தியன் ஏர்ஃபோர்ஸோ இந்தியன் நேவிக்கோ ஆர்மிக்கோ அவங்களோட பொறுப்பில் இப்போ விட்டுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க அவங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை தான் பண்ணுவாங்க. இந்தியன் நேவி பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே பெஸ்ட்டான விஷயங்களை முன்னாடியே பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு தேவைன்னு சொல்லி அடம் பிடிச்சி எப்படியாவது வாங்கிடுவாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் லேக் ஆகுறாங்க. ஏன்னா உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணணும்னு சொல்கிறதெல்லாம் ரைட்டு, அதே மாதிரி அந்த உள்நாட்டு உற்பத்தி வர்ற வரைக்கும் அதை சமாளிக்கிறதுக்கான அடுத்த விஷயங்களை வந்து இவங்க பண்ணியிருக்கணும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோதான் நண்பர்களே இந்த விஷயம் இப்போதைக்கு. ஆனால் நமக்கு ரஃபேல் விமானங்கள் இப்போ 116 ரஃபேல் விமானங்கள் வாங்குறதுக்கான டெண்டர் போட போகிறதா ஒரு பேச்சு இருக்குது. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதுக்கான அஃபிஷியல் நியூஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கான அப்டேட்டை கொடுப்போம்.